மீது விசாரிக்கப்பட்டு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்பை இந்த நேரத்தில் தெரிவித்து, எல்லா முதலமைச்சரும் வெளிநாடு போவாங்க, என்ன முதலீடு ஈர்க்க போவாங்க. நாம நம்ம முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போனார், உலக அங்கே உலகத்தில் உலக நாட்டுக்கெல்லாம் போகிறார், பல நாட்டுக்கு போனார். ஸ்பெயினுக்கு போனார், ஜெர்மனிக்கு போனார், அமெரிக்கா போனார், துபாய்க்கு போனார், பல இடத்துக்கு போனார். அங்கே கூட தொழில் முதலீட்டு ஈர்ப்பான்னு தான் பார்த்தேன். ஆனால் ஸ்பெயினில் போய் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கார். ஏங்க இதுக்காகவே நீங்கள் ஸ்பெயினுக்கு போனீங்க, அங்கே போய் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட முதலமைச்சராக நாட்டை ஆண்டா எங்கே போய் முதலீடு வரும்? ஆக முதலீடை ஈர்க்க போல முதலீடு செய்ய போனார் இன்றைய முதலமைச்சர். அது மட்டும் இல்லை, இதே ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு போகும்போது அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அப்பொழுது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்தர் பத் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு.